கரூர் மக்களும் கொங்கு மண்டல மக்களும் senthil balaji தான் எங்களுக்கு என்றென்றும் அமைச்சர் என்பதை தங்களது குரலின் வாயிலாக ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
கரண்ட் பில் வந்து மாதம் மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க. இப்போ 4.5 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அதுக்கான எந்த அடிப்படை இது செய்யலை.
ஒரு 123 மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். அதில் வீடு அமைத்து கொடுத்தா நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். தேர்தல் வாக்குறுதி என்பது நிறைய சொன்னாங்க, ஆனால் நடைமுறைக்கு செயல்படுத்தவில்லை.
செந்தில் பாலாஜிட்ட நான் கோரிக்கை நிறைவேற்றி தாருன்னு ஆட்சிமலையில் சொன்னார். ஆனால் அது ஒன்றும் அப்படியே ஒன்றும் தெரியல. அது வருத்தம் அளிக்குது. அது என்னத்தினால நம்மளை வஞ்சிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியல.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ இப்போ தனியார் இதில் வேலை கிடைக்கிற மாதிரி பண்ணி பிள்ளைங்க படிச்சுட்டு வீட்டில் இருக்காமல் வேலைக்கு போகிற மாதிரி பண்ணிடுறாரு. அந்த இது ஒரு இது. அவருக்கு நாங்கள் கொடுக்குற மதிப்பெண் 100க்கு 90 கொடுக்குறோம்.
வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட்டு உடனடியாக அதை செயல்படுத்தினா 200 மதிப்பெண் தர்றதுக்கு எங்களுடைய குடகனாறு பாதுகாப்பு சங்கம் தயாராக இருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
25 ஆண்டுகால கிங் ஊடக ஆளுமை. உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள்.
உலகெங்கும் உள்ள கிங் பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் நல்லாசையோடு 25ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது உங்கள் கிங் ஊடக குழுமம். இதன் நீட்சியாக இன்று தமிழகம் முழுவதும் செய்தியாளர்களை கொண்டு தேர்தல் பணிகளை துரிதமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் கொடுக்கும் பணியில் தொடங்கி இருக்கிறது உங்கள் கிங் ஊடகம். அந்த வகையில் நமது king 360யில் இன்று முதல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது 4 ஆண்டு ஆட்சி காலம் முடிந்து 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள். அந்த வகையில் உங்கள் அமைச்சர் சாதித்தாரா சறுக்கினாரா என்னும் கேள்விக்கணைகளோடு மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அந்த அமைச்சருக்கான மார்க் போடும் வேளையில் king 360 இறங்கி இருக்கிறது. அங்கு என்ன மக்கள் சொல்கிறார்களோ அதை உள்ளது உள்ளபடி உங்களுக்கு அளிப்பதில் கிங் ஊடக குழுமம் பெருமிதம் கொள்கிறது. இன்று நாம் முதலாவதாக பார்க்க இருப்பது திமுகவின் படை தளபதியாகவும் கொங்கு மண்டலத்தின் தளபதியாகவும் இருக்கக்கூடிய senthil balaji. நாம் இந்த பேட்டியை நேற்று எடுத்திருந்தார் எங்களது செய்தியாளர். அப்பொழுது அவர் அமைச்சர். இந்த காணொலியை பதிவு செய்யும் பொழுது இன்று அவர் அமைச்சராக இல்லை. அம்மையார் ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக பதவியேற்ற பொழுது அதில் ஏற்பட்ட ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீதிமன்ற ஜாமீனில் அவர் வெளியே இருந்தார். நீதிமன்றம் அவருக்கு ஜாமீனா அமைச்சரா என முடிவு செய்யுங்கள் என்று கூறியவுடன் அவர் நேற்று அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் கரூர் மக்களும் கொங்கு மண்டல மக்களும் senthil balaji தான் எங்களுக்கு என்றென்றும் அமைச்சர் என்பதை தங்களது குரலின் வாயிலாக ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது 18+ இளைஞர்களாக இருந்தாலும், 60+ முதியோர்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர் எங்களது அமைச்சர். கரூரை உலக தரத்திற்கு உயர்த்தியதில் அவர் பங்கு இருக்கிறது என்று நம்மிடம் மக்கள் ஆணித்தரமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். பார்க்கலாம் அவருக்கான மக்கள் பார்வையில் மக்கள் என்னென்ன சொல்கிறார்கள், அதன் அடிப்படையில் அவருக்கான மதிப்பெண் எந்த வகையில் கிடைக்கிறது என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
senthil balaji அவர்கள் தனிப்பட்ட முறையில் 100க்கும் மேற்பட்ட வாக்குறுதி கொடுத்தார். அதில் வந்து முக்கியமானது என்னென்னா கரண்ட் பில். கரண்ட் பில் வந்து மாதம் மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க. இப்போ 4.5 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அதுக்கான எந்த அடிப்படை இதுவும் செய்யலை. ஆனால் இப்போ அதனால் வந்து மக்களுக்கு வந்து அதாவது 100 யூனிட் வரை ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கு எடுக்கிறதுனால 100 யூனிட்டை தாண்டிடுது. அதனால் மக்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கரூர் மாநகராட்சியாக மாத்திரேனார், அது சொன்ன மாதிரியே செஞ்சிட்டார், பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த வீட்டு வரி தண்ணி வரிலாம் உயர்த்த மாட்டோம், மாநகராட்சி ஆனாலும் பழைய வரி தான் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ என்னடான்னா 108% வந்து வீட்டு வரி பூரா வந்து ஏற்றிருக்காரு. அதனால் வந்து வீட்டு வரி ஏற்றுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா குடியிருக்கவங்களுக்கு வீட்டு வாடகை உயர்ந்திருக்கு. வீட்டு வாடகை உயர்ந்தனால மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க.
அமைச்சருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 பேர்த்தோட ஒப்புதலால் அமைச்சரை தொடர்பு கொண்டப்ப என்னெல்லாம் எங்கள் கல்லூரிக்கு தேவை, அடிப்படை வசதி தேவையோ அதை எல்லாத்தையும் உடனடியாக தன்னுடைய சீரிய மேற்பார்வையில் செஞ்சு கொடுத்தாரு. அப்படிங்கிறதுக்காகவும் 5000 பேர் உட்கார்றது மாதிரி ஆடிட்டோரியத்துக்காக ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம், அதை நான் ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதற்காகவும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
பஸ் ஸ்டாண்டு வந்து அந்த அளவுக்கு போதிய அளவு இல்லை இடம் வசதி. அதனால் இப்போ வந்து புதுசாக திருமாநிலையூரில் வந்து இப்போ பஸ்ஸு நிற்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு பஸ் ஸ்டாண்டு ஏற்படுத்தி தர்றாரு.
மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் பி. senthil balaji அவர்கள் 2021 ஆட்சி பொறுப்பேற்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு 2 மாற்றுத்திறனாளிகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து உடனடியாக வீடு வழங்க ஏற்பாடு செய்து கொடுத்தார். இரண்டாவதாக மூக்கணாங்குறிச்சி கிராமத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு விடியல் நகரை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பட்டா வழங்கவில்லை. ஆனால் அதை பட்டா வழங்கினா மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழகாபுரி, பழஜங்கட சோழபுரம், கிருஷ்ணாபுரம் தாலுக்காவில் விடியல் நகரை ஏற்படுத்தி கொடுத்தாரு. பட்டா வழங்கி ஒரு 123 மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். அதில் வீடு அமைத்து கொடுத்தா நல்லா சிறப்பாக இருந்திருக்கும்.
கரூர் மாவட்டத்தில் 6 தாலுக்கா இருக்குது. 6 தாலுக்காவில் 5 தாலுக்காவில் ஏதோ ஒரு காலேஜ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜ் இருக்குது, எவ்வளவோ டெவலப்பாக இருக்குது. இப்போ எங்கள் கிருஷ்ணா தாலுக்காவில் இது வரைக்கும் எந்த ஒரு காலேஜும் இல்லை. இப்போ வந்து வேளாண்மை கல்லூரி எங்கள் ஏரியாவுக்கு முதல்வர் அறிவித்தார். senthil balaji இங்கே கரூர் கொண்டு வர அமைச்சர் முடிவு பண்ணார். அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து கூட ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சாங்க. அது இன்னும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
அமைச்சர் வந்து சொன்ன இதோட வந்து நல்லா எங்கள் ஊருக்கெல்லாம் எல்லாமே நல்லா செஞ்சுருக்காருண்ணா. கரண்ட்டு சப்ளையெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் வந்துகிட்டு இருக்குதுண்ணா. முன்னாடி மாதிரி இல்லைண்ணா, எல்லாம் நல்லா செய்கிறாருண்ணா.
பஞ்சப்பட்டி ஏரி தமிழகத்தில் பெரிய ஏரியாக 1117 ஏக்கர் பஞ்சப்பட்டி ஏரி. அந்த ஏரிக்கு தண்ணி கொடுக்கறதாக முன்னாடி அமைச்சர் senthil balaji எல்லாரும் பார்த்துட்டு சொன்னாங்க. ஆனால் அந்த இது ஒன்றுமே அதுக்கு பதிலே கிடைக்கல. இன்ன வரையும் எதுவும் சட்டமன்றத்தில் பேசினதாக தெரியல. தோமலை பிளாக்கில் பூரா ஏரிகளுக்கும் பொதுப்பணித்துறையில் வந்து ஒரு 15 ஏரி கரூர் மாவட்டத்தில் தக்காள பிடபிள்யூவில் இருக்குது. அந்த பிடபிள்யூவில் பெரும்பெரும் 300 ஏக்கரு, 400 ஏக்கரு, 500 ஏக்கரு இப்படியெல்லாம் பெரும்பெரும் ஏரிகள் இருக்குது. அதே மாதிரி தோமலை பிளாக்கில் 46 ஏரி, 46 குளங்கள், பஞ்சாயத்து குளங்கள் 120, கடையூரில் 145, இதெல்லாம் எல்லாத்துக்கும் முதல்ல கூப்பிட்டு நான் தோமலை பிளாக்கில் முழுசாக பண்ண தண்ணி வேணும்னு அந்த ஆற்றிமலை மாட்டு வேடிக்கை வரும்போது செந்தில் பாலாஜிக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், நேருக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், நேருக்கிட்ட மவன்கிட்ட தான் சொன்னோம். ஆனால் எல்லாம் போடுறேன்னு சொன்னாங்க, அது அப்படியே இருக்குது. ஆனால் செந்தில் பாலாஜிகிட்ட நான் கோரிக்கை நிறைவேற்றி தரேன்னு ஆற்றிமலையில் சொன்னார். ஆனால் அது ஒன்றும் அப்படியே ஒன்றும் தெரியல. அது வருத்தம் அளிக்குது.
மண்ணின் மைந்தர் senthil balaji அவர்களுடைய முயற்சியோடு முதல்வர் அவர்களை அணுகி அந்த ஒரு சிறப்பு திட்டமாக 64 கோடியை பெற்றுத்தந்து அந்த பணி இப்போ முடிவடைந்து விட்டது. இன்னும் சித்திரை 1ஆம் தேதி தண்ணீர் திறப்பதாக இருந்தது. மீண்டும் 28ஆம் தேதி திறப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விரைவாக செயல்படுத்த வேண்டும். அதோடு இணைந்து நம்முடைய அரசு வல்லுநர் குழுவை அமைத்து இன்னும் அதை வந்து வல்லுநர் குழு அறிக்கை வெளியிடாமல் இருக்கிறார்கள். உடனடியாக வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்திலே குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா எல்லாம் டெக்ஸுக்கு வந்து வேலைக்கு போகிறவங்க, நெசவாளர்கள், இந்த மாதிரி வந்து ரொம்ப அடிமட்ட மக்கள் தான் இருக்காங்க. ஆனால் வந்து எல்லாரும் இப்போ ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. இது திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து என்னன்னா, நமக்கு பொதுமக்கள் எல்லாத்துக்கும் வந்து வேதனை கொடுக்கக்கூடிய வேதனையான ஆட்சி தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இவர் senthil balaji ஒரு முக்கிய காரணம்.
மாற்றுத்திறனாளிகள் தேர்தல் வாக்குறுதி என்பது நிறைய சொன்னாங்க, ஆனால் நடைமுறைக்கு செயல்படுத்தவில்லை. பல்வேறு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி வைத்திருக்கார ஒழிய அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரல. அந்த செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் இன்னும் மாற்றுத்திறனாளி வாழ்க்கை மேம்படுத்த செய்யலாம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கும் சரபங்கா நீரேற்று திட்டத்துக்கும் மோட்டார் பம்பிங்கில் 200 கிலோமீட்ரு, இங்கே 100 ஏரிக்கு 1525 500 65 கோடி ரூபாயில் போட்டாங்க. அதுக்கெல்லாம் சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் இதுக்கு முடியாது, கரண்ட் செலவு பண்ணதாக மாணிக்கவாசன் செக்ரட்டரியேட்டில் ஒரு IAS சொன்னதாக சொல்லிக்கிறாங்க. அது போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம தோமலை பிளாக்கு அது என்னத்தினால நம்மளை வஞ்சிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியலை.
இப்போது செந்தில் பாலாஜியுடைய செயல்பாட்டுக்கு நீங்கள் என்ன மதிப்பு தர்றீங்க?
அவருக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 மார்க்கு மேலே போட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப நம்ம மக்கள்லாம் ரொம்ப வந்து சிரமப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
நான் சுமார் 80 மார்க்கு மேலே சொல்லலாம்.
அவருக்கு நாங்கள் கொடுக்குற மதிப்பெண்ணு 100க்கு 90 கொடுக்குறோம்.
100க்கு 85 மார்க் அவருக்கு கொடுக்கலாம்.
வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிட்டு உடனடியாக அதை வந்து செயல்படுத்தினா 200 மதிப்பெண் தர்றதுக்கு எங்களுடைய குடகனாறு பாதுகாப்பு சங்கம் தயாராக இருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
100க்கு 100 மார்க் மதிப்பீடு கொடுக்கணுங்க.
100க்கு 100 மதிப்பெண்ணே கொடுக்கலாம்.
இப்போ அமைச்சருக்கு வந்து 100க்கு 200 மார்க்கே கிடைக்கும்.
திமுகவின் படைத்தளபதியாக இருக்கக்கூடிய senthil balaji அமைச்சராக இருந்தாலும் எம்எல்ஏவாக இருந்தாலும் ஏன் மாவட்ட செயலாளராகவும் இருந்தாலுமே இருக்கும் கட்சியில் எந்தெந்த வகையிலெல்லாம் தான் சார்ந்த பகுதி மக்களை வாழ வைக்க முடியும், தான் சார்ந்த ஊருக்கு என்னென்னவெல்லாம் செய்து கொடுக்க முடியும் என்பதையெல்லாம் பார்த்து பார்த்து இந்த கரூர் மாவட்டத்தை செதுக்கிய அவர் இப்பொழுது கொங்கு மண்டலத்தையே செதுக்கி வருகிறார் என்பதுதான் மக்கள் கருத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. அவருக்கு ஏற்ற இறக்கங்கள் என்பது அவரது அரசியல் வாழ்க்கையில் பல கண்டிருக்கிறார். அது எதுவுமே அவரது அந்த ஏற்ற இறக்கங்கள் மக்கள் பணியில் தொய்வு ஏற்பட்டதாக தெரியவில்லை. அந்த வகையில் மு.க. ஸ்டாலினுக்கு கிடைத்துள்ள சொக்க தங்கமாகத்தான் senthil balaji இருக்கிறார் என்பது மக்கள் பார்வையிலிருந்து நாம் காண முடிகிறது. பார்க்கலாம், வருங்காலத்தில் அவரது அரசியல் செயல்பாடுகளும் மக்கள் நலப் பணிகளும் அவரை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காத்திருப்போம், வாருங்கள்.
25 ஆண்டுகால கிங் ஊடக ஆளுமை. உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள்.